Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நாம் கர்த்தரின் வாரிசு என்பதை காட்டுவோம். அவர் தம்முடையதையெல்லாம் நம்முடையது என்பதை காட்டுவார், நிரப்புவார். ஆதார வசனம் ஆகாய் ரெண்டு ஏழு. இந்த ஆலயத்தை மகிமையினால் நிறைய பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். மகிமையானவரின் மக்களே, நம் தேவன் நிறைய பண்ணுகிறவர், நிரப்புகிறவர், திருப்தியாக்குகிறவர், மீதம் எடுக்க வைக்கிறவர். அவர் அற்பமாய் சொற்பமாய் அல்ல, போதும் போதும் என்று சொல்லுவரை நிரப்புகிறவர். ஏன்? அவர் பரிபூரணர். தம் மக்களும் பரிபூரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நிரப்புகிறார். அவருடைய வார்த்தையை நிலைநாட்ட அவர் நிரப்புகிறார். ஆம், யோவான் பத்து பத்தில் நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அதை பரிபூரணப்படவும் வந்தேன் என்றார். ஆம், நாம் இவ்வளவு இருந்தால் போதும் என்று ஒரு கணக்கு போட்டிருப்போம். அவரோ நாம் நினைப்பதற்கு மேலாக செய்கிறவர் என்பதை காட்டுவதற்காக நிரப்புகிறார். எபேசியர் மூணு இருபது. நீதிமொழிகள் எட்டு இருபதில் நான் அவர்கள் களஞ்சியங்களை நிரப்பம்படிக்கு என்கிறது வேதம். பூமியை நிரப்பினவர், வானத்தையும் நிரப்பினவர், கடலில் மச்சங்களை நிரப்பினவர் நம்மையும் நிரப்ப விரும்புகிறார். இந்த அனுபவத்தை பெற்ற தாவீது சங்கீதம் இருபத்தி மூணு அஞ்சில் என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்கிறார். அவர் நிறைவானவர், முழுமையானவர், பரிபூரணர். ஆகவே தம் மக்கள் ஒரு குறைவும் இல்லாமல் பூரண வாழ்வு வாழ வேண்டும் என்ற விருப்பம் ஆகையால் நிரப்புகிறார். இஸ்ரவேல் மக்களை கானானுக்கு அழைத்து செல்லும் போது சொல்கிறார், இந்த நாற்பது வருடங்களும் வனாந்தரத்திலே அலைந்து களைத்து விட்டீர்கள். கானான் வந்ததும் நமக்கு ஏது ஓய்வு என்று எண்ண வேண்டாம். நான் உங்களுக்கு எல்லாம் ரெடிமேடாக வைத்திருக்கிறேன். ஆசுவாசப்படுத்தி கொண்டு பின் பயிரிட்டு விவசாயம் பண்ணுங்கள் என்று உபாகமம் ஆறு பதினொன்றில் சொல்லுகிறார். நீ நிரப்பாத சகல நல்ல வஸ்துக்களால் நிரம்பிய வீடுகளையும், நீ வெட்டாமல் வெட்டப்பட்டிருக்கிற துறவுகளையும், நீ நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் அவர் உனக்கு கொடுப்பதினால் நீ சாப்பிட்டு திருப்தியாகும் போதும் கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. அடுத்த முக்கிய காரணம் அவர் காரணம் அவர் நிரப்புவதற்கு, அவர் நம்மையும் நமக்குரியும் நிரப்புவதற்கு வித்தியாசத்தை காட்டுவதற்காக. தேவன் இல்லாத போது, ரட்சிக்கப்படுவதற்கு முன் நமது மனமும் மாமிசமும் சொல்வதை கேட்டு அதன்படி நடந்தபோது இருந்த வாழ்விற்கும் நமது நிலைமைக்கும் இப்போது ஆண்டவருக்குள் வந்து விசுவாசித்து ரட்சிப்படைந்து அவரை தேடுவதில் கருத்தாக இருக்கிற இப்போதைய நிலைக்கும் வித்தியாசத்தை காட்டுவதற்காக நிரப்புகிறார், மகிமைப்படுத்துகிறார், கனப்படுத்துகிறார். அவரை தேடுவோருக்கு ஒரு குறைவும் இல்லை என்ற வார்த்தை சொல்லுகிறதே சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து. நம்முடைய முந்தைய நிலைமைக்கும் இப்போதைய நிலைமைக்கும் வித்தியாசத்தை காட்டி உலகம் பார்க்கும் பொழுது நம்முடைய பலம் பராக்கிரமத்தை பற்றி பேசுகிறோமா அல்லது தேவனை மகிமைப்படுத்துகிறோமா என்பதை நமது மனதை வெளிச்சமிட்டு நமக்கும் மற்றவர்களுக்கும் வெளிச்சமிட்டு காட்டுவதற்காக நிரப்புகிறார்.
நிறைய பண்ணுகிறார், மகிமைப்படுத்துகிறார், கனப்படுத்துகிறார், தலையை உயர்த்துகிறார். இயேசு மானிடராய் மூன்றை வருடங்கள் ஊழியம் செய்த காலத்தில் அவரை வியாதி வியாதியஸ்தரை குணப்படுத்தினார். ஊமையர்கள் பேசினார்கள், குருடர்கள் கண்டார்கள், கண்கள் திறக்கப்பட்டது, மரித்தோர் உயிரோடு எழுந்தனர், பிசாசின் கட்டுகளில் அகப்பட்டோர் விடுதலையாயினர். ஆனால் மக்கள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள், இயேசுவை அல்ல. இயேசும் இதைத்தான் விரும்பினார். ஆகாய் ரெண்டு ஏழில் இந்த ஆலயத்தை மகிமையினால் நிரப்ப பண்ணுவேன் என்று சொன்னது முந்தின ஆலயம் பகைவர்களால் இடையுண்டு எரிக்கப்பட்டு இடிபட்டு போனது. எஸ்ரா, நெகேமியா, செருபாபேல் தலைமையின் கீழ் மறுபடியும் எடுத்து கட்டினார்கள். அப்போது ஆகாய தீர்க்கதரிசனம் மூலமாக நீங்கள் கவலைப்பட வேண்டாம், முந்தின ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும், நான் மகத்துவத்தை வல்லமையினால் பிரசன்னத்தினால் நிரப்புவேன் என்றார். இக்காலத்தில் தேவன் நமது ஆவி ஆத்தும சரீரத்தை ஆலயமாக்கி கொண்டார். இதற்கு அவர் விலைக்கிரயம் செலுத்தியுள்ளார். ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது வாசியுங்கள். இப்போது நமது ஆத்துமா தேவ ஆவியினால் நிரப்பப்பட்டுள்ளது. ரோமர் ஐந்து ஐந்து. முந்தினது சரீரத்தில் உயிர் இருந்தது, ஆனால் ஆத்துமாவும் ஆவியும் மரணம் அடைந்திருந்தது. இயேசுவிடம் வந்து அவரை விசுவாசித்து பாவங்களை அறிக்கை செய்த போது அத்தனையும் மன்னித்து தமது பரிசுத்த இரத்தத்தினாலே கழுவிய போது நம்முடைய ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட்டது, ஆலயம் உயிர்ப்பிக்கப்பட்டது, எடுத்து கட்டப்பட்டது என்பதன் பொருள். பின் ஆவியின் அபிஷேகம் ஏன் நிறைத்தார்? முன்பு பார்த்தது போல, நாம் நிறைய எக்ஸாம்பிள் பார்த்தது போல வித்தியாசத்தை இப்போது நாம் காட்ட வேண்டும் என்பதற்காக செய்கிறார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு உள்ளது போல எல்லாம் புதிதான என்பதை நாம் காட்ட வேண்டும். அவர் காட்டுகிறார், நாமும் காட்ட வேண்டும். ஆம், நம்முடைய எண்ணத்தில் வித்தியாசம் இருக்க வேண்டும், பேச்சில் செயலில் வித்தியாசம் கட்டாயம் இருக்க வேண்டும், காட்ட வேண்டும். தினம் தினம் மாறிக்கொண்டே உயர்ந்த நிலைக்கு தேவன் விரும்புகிற கோட்டை அடைய எட்ட நாம் பிரயத்தனம் செய்து காட்டிக்கொண்டிருக்கிறோம் என்பதை அக்கறையோடு பொறுப்போடு பெற்ற கிருபைக்கு தயவிற்கு மகிமைக்கு நமது நல்ல மாற்றத்தை காட்டுவதில் ஆர்வம் முயற்சி இதை பார்க்கிறார். இதுதான் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீ நீதியும் தேடுவது என்பதாகும். நிலைத்திருக்கிறோம், மாற்றமடைந்து வருகிறோம் என்பதை வாயால் சொல்லக்கூடாது, வாழ்ந்து காட்ட வேண்டும். அடுத்த தேவன் நம்மையும் நமக்குரியது நிரப்ப ஆயத்தமாகிவிட்டார். இதுதான் கூட கொடுக்கப்படுகிற காரியம். இதை செய்ய அவருக்கு நினைப்பூட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நான் நிரப்பப்பட்ட அனுபவத்தை நிறைவானவர் எனக்குள்ளே இருக்கிறார் என்பதை காட்டுவதில் தான் நாம் முனைப்பாக இருக்க வேண்டும். ஜெபிக்கலாம். அப்பா, தாவீது, ஆபிரகாம், தானியேல், யோசேப்பு இவர்கள் நீர் அவர்களுக்குள் நிறைந்திருக்கிறதை காட்டினார்கள். நீரோ உமது நிறைவை அவர்களுக்கு கொடுத்தீர். அப்படியே நாங்களும் உமது நிறைவை, ஆவியான நிறைவை காட்டி சாட்சியாய் இருக்க பலந்தாரும். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.